வணக்கம் யுவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 207 காண்போமா? ஸ்ரீராமரின் புத்திரர் குசனின் வம்சம். ஸ்ரீ சுகவுவாச்ச குசஸ்ய சாதிதிஸ்தஸ்மான் நிஷதஸ்தத்சுதோ நபக புண்டரீகோ அததத் புத்திர க்ஷேமதன்வாபவத்ததக. ஸ்ரீ சுகர் கூறினார், பரீட்சித்து மன்னனே, ஸ்ரீராமனின் புத்திரன் குசன், குசனின் மகன் அதித்தி, அதித்தியின் மகன் நிஷதன், நிஷதனின் மகன் நபன், நபனின் மகன் புண்டரீகன், புண்டரீகனின் மகன் ஷேமதன்வர், ஷேமதன்வனின் மகன் தேவானீகன், தேவானீகனின் மகன் அனீகன், அனீகனின் மகன் பாரியாத்ரன், பாரியாத்ரனின் மகன் பலஸ்தவன், பலஸ்தவனின் மகன் வஞ்சிரநாபன். இவன் சூரிய தேவனின் பிரகாசத்திலிருந்து பிறந்தவன். வஞ்சிரநாபரின் மகன் சகனன், அவரது மகன் வித்ருதி, வித்ருதியின் மகன் ஹிரண்யநாபன். இவர் ஜைமினியின் சீடராகி அஷ்டாங்க யோகத்தில் தலைசிறந்த ஆச்சாரியராக விளங்கினார். இவரிடமிருந்துதான் மாமுனிவரான யாக்ஞவல்கியர் மிகச்சிறந்த அஷ்டாங்க யோக பயிற்சியை பயின்றார். ஆத்ம யோகம் எனப்படும் இந்த யோக முறையினால் இதயத்தில் உள்ள ஜடப்பற்றை நீக்க முடியும். ஹிரண்யநாபரின் மகன் புஷ்பன், புஷ்பனின் மகன் துருவசந்தி, இவரது மகன் சுதர்சனர், இவரது மகன் அக்னிவர்ணன், அக்னிவர்ணனின் மகன் சீக்கிரன், அவரது மகன் மரு. அஷ்டாங்க யோகத்தில் பூரணத்துவம் அடைந்துள்ள மரு கலாப கிராமம் என்னும் இடத்தில் இன்னும் வாழ்ந்து வருகிறார். கலியுகத்தின் முடிவில் ஒரு புத்திரனை பெறுவதன் மூலமாக மறைந்து போன சூரிய வம்சத்தை அவர் மீண்டும் விருத்தி செய்வார். மருவிலிருந்துதான் பிரகஸ்ருதன் பிறந்தார். பிரகஸ்ருதனின் மகன் சந்தி, சந்தியின் மகன் அமர்ஷனர், அமர்ஷனரின் மகன் மகஸ்வான், மகஸ்வானிலிருந்து விஸ்வபாகு பிறந்தார். விஸ்வபாகுவிலிருந்து பிரேச்சனஜித் பிறந்தார். அவரது மகன் தட்சகன், தட்சகனின் மகன் பிருகஸ்பன். இவர் தமது தந்தையால் ஒரு போரில் கொல்லப்பட்டார். இக்ஷ்வாகு வம்சத்தில் வந்த இவ்வரசர்கள் எல்லோரும் காலமாகிவிட்டனர். இனி பிறக்கப் போகும் மனிதர்களை பற்றி நான் விவரிக்கின்றேன். பிருகத்பவனிலிருந்து பிருகத்ரன் வருவார். ஊருக்ரியன் பிருகத்ரனின் மகனாக பிறப்பார். இவருக்கு வத்சவிருதன் என்ற மகன் பிறப்பார். வத்சவிருதனுக்கு பானுவும் பானுவிலிருந்து திவாகனும் பிறப்பார். இவர் சிறந்த சேனாதிபதியாக திகழ்வார். திவாகனிலிருந்து சகதேவன் என்ற மகன் வருவார். இவருக்கு பிரகஸ்தஸ்வன் என்ற ஒரு சிறந்த வீரன் வருவார். பிரகஸ்தஸ்வனிலிருந்து பானுமான் வருவார். பானுமானிலிருந்து பிரதீகாஸ்வன் வருவார். பிரதீகாஸ்வனின் மகனாக சுப்ரதீகன் இருப்பார். சுப்ரதீகனிலிருந்து மருதேவனும், மருதேவனிலிருந்து கணட்சத்திரனும், கணட்சத்திரனிலிருந்து புஷ்கரனும் பிறப்பார்கள். புஷ்கரனிலிருந்து அந்தரீட்சன் வருவார். அந்தரீட்சனின் மகனாக சதபா பிறப்பார். அவரது மகனாக அமித்ரஜித் பிறப்பார். அமித்ரஜித்திலிருந்து பிரகத்ராஜன் என்றொரு மகன் பிறப்பார். இவருக்கு கிருதஞ்சயன் மகனாக இருப்பார். கிருதஞ்சயனின் மகன் ரணசஞ்சயன். இவருக்கு சஞ்சயன் பிறப்பார். சஞ்சயனிலிருந்து சாக்கியன் பிறப்பார். இவருக்கு சுத்தோதன் மகனாக பிறப்பார். சுத்தோதனிலிருந்து லங்கதனும், லங்கதனிலிருந்து பிரசேனஜித் வருவார். இவருக்கு சூத்திரகன் மகனாக பிறப்பார். சூத்திரகனின் மகனாக ரணகன் பிறப்பார். ரணகனுக்கு மகனாக சுரதன் வருவார். சுரதனின் மகன் சுமித்திரன் ஆவார். இவரோடு வம்சம் முடிவு பெறும். இது பிருகத்பல வம்சத்தின் விளக்கமாகும். இக்ஷ்வாகு வம்சத்தின் கடைசி அரசராக சுமித்திரர் இருப்பார். சுமித்திரருக்கு பின் சூரிய வம்சத்தில் வேறு மகன்கள் இல்லை. இத்துடன் சூரிய வம்சம் முடிவடையும். நிமி மகாராஜனின் வம்சம். இக்ஷ்வாகு மகாராஜனுக்கு 100 பிள்ளைகள் என்று பார்த்தோம் அல்லவா? அவர்களில் விகூச்சி, நிமி, தண்டன் மூவரும் மிகவும் பிரசித்தமானவர்கள். விகூச்சியின் வம்சம் சுமித்திரனோடு முற்றுப்பெறப் போகிறது. இனி நிமி மகாராஜனின் வம்சத்தை பற்றி பார்ப்போம். ஸ்ரீ சுகர் கூறினார், பரீட்சித்து மன்னனே, இக்ஷ்வாகு மகாராஜனின் புதல்வனான நிமி மகாராஜன் ஒரு சமயம் சத்திர யாகம் செய்ய விரும்பி குரு வசிஷ்டரை அழைத்தான். ஆனால் வசிஷ்டரோ இந்திரனால் செய்யப்படும் யாகத்தை செய்து வைப்பதாக ஏற்கனவே சம்மதித்து விட்டதால் முதலில் அந்த யாகத்தை முடித்துவிட்டு பின்னரே நிமி மகாராஜன் செய்ய இருக்கும் யாகத்தை தொடங்க முடியும் என்று கூறிவிட்டார். அதுவரையில் காத்திருக்கும்படி கூறினார். நிமி மகாராஜனும் எதுவும் பேசவில்லை. வசிஷ்டர் இந்திரனுடைய யாகத்திற்கு கிளம்பி சென்று விட்டார். நிமி மகாராஜன் தன்னுணர்வு பெற்ற ஒரு ஆத்மா. நிலையில்லாத இந்த வாழ்வில் குலகுரு வசிஷ்டருக்காக நீண்ட காலம் காத்திருப்பதற்கு பதிலாக வேறு புரோகிதர்களை கொண்டு அந்த யாகத்தை துவங்கினார். இந்திரனுக்காக யாகத்தை செய்து முடித்து திரும்பி வந்த குலகுரு வசிஷ்டர் நிமி மகாராஜன் தன்னுடைய வாக்கை மீறிவிட்டதை கண்டார். அதனால் வசிஷ்டர் நிமி மகாராஜனை பின்வருமாறு சபித்தார். தன்னை பண்டிதன் என்று கருதும் நிமியின் ஜட உடல் உடனே விழட்டும், அதாவது தேகம் உயிரற்று விழ சாபம் கொடுத்தார். தேவையின்றி அவரை சபித்ததற்காக நிமியும் குரு வசிஷ்டரை பதிலுக்கு சபித்தார். மகரிஷியே, தாங்கள் ஆச்சாரியராக இருந்தும் கோபத்தால் தர்மத்தை அறியாது சாபமிட்டதால் உங்கள் தேகமும் உயிரற்று விழட்டும் என்று சாபமிட்டான். இவ்வாறு ஒருவருக்கு ஒருவர் சாபமிட்டு கொண்ட பின் ஆத்ம ஞானத்தில் கைதேர்ந்தவரான நிமி மகாராஜன் தன் உடலை விட்டார். வசிஷ்டரும் தன் உடலை விட்டார். ஊர்வசியிடம் மோகம் கொண்ட மித்திரனும் வருணனும் தங்களுடைய தேஜஸை வெளியேற்றினர். இதன் மூலம் 2 ரிஷிகள் பிறந்தனர். அவர்களில் ஒருவர்தான் வசிஷ்டர். வசிஷ்டருக்கு மீண்டும் உடல் கிடைத்தது. மிகவும் அழகு வாய்ந்த தேவலோக மங்கையான ஊர்வசியை மித்திரனும் வருணனும் சந்திக்கும் வாய்ப்பு ஏற்பட்டது. அவளுடைய அழகில் மயங்கிய இருவரும் காமவசப்பட்டனர். அவர்கள் சிறந்த மகான்களாக இருந்ததால் காம இச்சையை அடக்க முற்பட்டனர். அது முடியாமல் போகவே அவர்களுடைய தேஜஸ் வெளிப்பட்டது. அதனை ஒரு கலசத்தில் பத்திரமாக வைத்து பாதுகாத்தனர். அதிலிருந்து வசிஷ்டர் பிறந்தார். யாகம் செய்யப்படும் வேளையில் நிமி மகாராஜனால் கைவிடப்பட்ட அவரது உடல் வாசனை திரவியங்களால் பாதுகாக்கப்பட்டது. சத்திர யாகத்தின் முடிவில் அங்கு கூடியிருந்த முனிவர்களும் பிராமணர்களும் யாகத்திற்கு வந்திருந்த தேவர்களை பிரார்த்தனை செய்து நிமி மகாராஜனுக்கு உயிரை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தனர். நிமி மகாராஜனோ ஜட உடலை ஏற்றுக்கொண்டு தேக சம்பந்தத்துடன் வாழும் வாழ்க்கையை மறுபடியும் ஏற்க விரும்பவில்லை. பரந்தாமனான ஸ்ரீமன் நாராயணனிடம் பக்தி கொண்டவர்கள் இந்த தேக சம்பந்தத்தை ஒருபோதும் விரும்புவதில்லை. அழியா பதமாகிய பகவானுடைய திருவடியையே அடைய விரும்புவார்கள். ஆகவே எனக்கு தேக சம்பந்தம் வேண்டாம் என்றார். அதனால் உடலை ஏற்றுக்கொள்வதற்கு நிமி மகாராஜன் மறுத்துவிட்டார். தேவர்கள் கூறினர், நிமி மகாராஜனே, உன் விருப்பப்படியே தேகமின்றி பகவானின் அந்தரங்கச் சேவகனாக இருக்கும் ஒரு ஆன்மீக உடலில் மனிதனின் கண்களுக்கு புலப்படுவதும் புலப்படாததும் ஆகிய உடலில் நீ வாழ்வாயாக. கண்களின் இமைகளில், அதாவது இமை கொட்டுதல், இமை விழித்தல் ஆகியவைகளில் வாசம் செய்யட்டும். நிமி மகாராஜன் அனைத்து உயிரினங்களின் கண் இமைகளிலும் காற்றாக இருந்தார். நிமிஷம் என்ற கணக்கு நிமி மகாராஜன் கண்களின் இமைகளில் இருப்பதால் வந்தது. ஸ்தூல மற்றும் சூட்சமமான ஜட உலக களங்கங்களிலிருந்து விடுபட்டதொரு தூய ஆன்மீகமான உடலில் வாழக்கூடிய வரத்தை தேவர்கள் நிமி மகாராஜனுக்கு அளித்தனர். முனிவர்கள் அதன் பிறகு ராஜ்யத்திற்கு ஒரு அரசன் தேவை என்ற காரணத்தினால் நிமி மகாராஜனின் உடலை கடைந்தனர். கடையப்பட்ட உடலில் இருந்து பிறந்தவர்தான் ஜனகர். வழக்கத்திற்கு மாறாக பிறந்ததால் இவ்வாறு அழைக்கப்பட்டார். இந்த வம்சத்தினர் ஜனகர் என்று அழைக்கப்பட்டனர். உயிரற்ற தேகத்திலிருந்து பிறந்ததால் அவர் வைதேகன் என்று அழைக்கப்பட்டார். தனது தந்தையின் உடல் கடையப்பட்டதினால் பிறந்தவர் என்பதால் மிதிலர் என்று அழைக்கப்பட்டார். மிதிலர் மகாராஜனால் உருவாக்கப்பட்ட நகரத்திற்கு மிதிலை என்று பெயர் ஏற்பட்டது. பரீட்சித்து மகாராஜனே, மிதிலரிலிருந்து உதாவசு என்ற மகன் பிறந்தார். உதாவசுவிற்கு நந்தவர்தனும் அவருக்கு சுகேதுவும் சுகேதுவிற்கு தேவராதனும் பிறந்தனர். தேவராதனுக்கு பிரகத்ரன் என்ற மகன் பிறந்தார். அவருக்கு மகாவீரியன் பிறந்தார். மகாவீரியனின் மகன் சுத்ருதி, சுத்ருதியின் மகன் திருஷ்டகேது, திருஷ்டகேதுவின் மகன் ஹரியஸ்வன், ஹரியஸ்வனின் மகன் மரு, மருவின் மகன் பிரதீபகன், அவருடைய மகன் கிருதரதன், கிருதனின் மகன் தேவமீடன், தேவமீடனின் மகன் விஸ்ருதன், அவருடைய மகன் மகாத்ருதி, மகாத்ருதியின் மகன் கிருதிராதன், இவருடைய மகன் மகாரோமன், இவருடைய மகன் ஸ்வர்ணரோமன், ஸ்வர்ணரோமனின் மகன் ஹிரஸ்வரோமன். ஹிரஸ்வரோமனுக்கு சீரத்வஜன், குஷத்வஜன் என்ற மகன்கள் பிறந்தனர். சீரத்வஜன் நிலத்தை கலப்பையால் உழும்பொழுது சீதாதேவி தோன்றினாள். கலப்பையின் முன்பகுதி சீரம், இதனால் ஜனகர் சீரத்வஜன் என அழைக்கப்பட்டார். குஷத்வஜனின் மகன் தர்மத்வஜன்.
அவருக்கு கிருதத்வஜன், மிதத்வஜன் என்று இரு மகன்கள் இருந்தனர். பரீட்சித்து மன்னனே, கிருதத்வஜனின் மகன் கேசித்வஜன், மிதத்வஜனின் மகன் காண்டிக்கியன். கேசித்வஜன் வேதாந்தத்தில் கரை கண்டவர், ஆத்ம ஞானத்தில் கைதேர்ந்தவர். காண்டிக்கியன் வேத கிரியைகளில் கைதேர்ந்தவர், கர்மகாண்டத்தை நன்கு அறிந்தவர். ஆகவே காண்டிக்கியன் கேசித்வஜனுக்கு பயந்து நாட்டை விட்டு வெளியேறினார். கேசித்வஜனின் மகன் பானுமான், பானுமானின் மகன் சதத்யும்னன், அவருடைய மகன் சுசி, சுசியினுடைய மகன் சனத்வஜன், சனத்வஜனின் மகன் ஊர்ஜகேது, ஊர்ஜகேதுவின் மகன் அஜன், அஜனின் மகன் புருஜித், அவருடைய மகன் அரிஷ்டநேமி, அவருடைய மகன் சுருதாயு, சுருதாயுவின் மகன் சுபாஸ்வகன், அவருடைய மகன் சித்திரரதன், சித்திரரதனின் மகன் க்ஷேமாதி. இவர் மிதிலையின் அரசரானார். இவருக்கு பின் சமரதன், அவருடைய மகன் சத்தியரதன், சத்தியரதனின் மகன் உபகுரு, உபகுருவின் மகன் உபகுப்தன். இவர் அக்னி தேவனின் அவதாரமாவார். உபகுப்தனின் மகன் வஸ்வநந்தன், வஸ்வநந்தனின் மகன் யுயுதன், யுயுதனின் மகன் சுபாஷணன், சுபாஷணனின் மகன் சுருதன், சுருதனின் மகன் ஜெயன், ஜெயனின் மகன் விஜயன், விஜயனின் மகன் ருதன், சுருதனின் மகன் கனகன் வீதகவ்யன், வீதகவ்யனின் மகன் திருதி, திருதியின் மகன் பகுலாஸ்வன், அவருடைய மகன் கிருதி, அவருடைய மகன் மகாவசி. ஸ்ரீ சுகர் கூறினார், அன்பிற்குரிய பரீட்சித்து மன்னனே, மிதில வம்சத்து அரசர்கள் இவ்வாறு ஒருவர் பின் ஒருவராக பிறந்து வம்சத்தை விளங்கச் செய்தனர். இவர்கள் அனைவருமே ஆத்ம ஞானத்தை பற்றி நன்கு அறிந்தவர்கள். இவர்கள் வீட்டில் இருந்த போதிலும் ஜடவாழ்வின் இருமையிலிருந்து விடுபட்டவர்களாகவே இருந்தனர். உடல் பெற்ற ஆத்மா தேகாபிமானத்தில் இருப்பதால் அவன் இன்ப துன்பங்களை அனுபவிக்கின்றான். மிதிலை வம்சத்து அரசர்கள் அனைவரும் முக்தி பெற்றவர்கள் என்பதால் அவர்கள் இவ்வுலகின் இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படவில்லை. இத்துடன் நிமி மகாராஜனின் வம்சம் நிறைவு பெற்றது. புரூரவஸ் பற்றி ஸ்ரீமத் பாகவதம் பகுதி 208 காண்போமா? நன்றி, வணக்கம்.